மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய வருடக்கோள்கள் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மார்ச் 29 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். இவ்வளோ நாள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்தில் வருகிறார். இது அஷ்டம சனி காலம். அது மட்டும் இல்லாமல் ராசியின் மீது கேது, ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சனி. இது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கஷ்டமான காலம்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால உங்களால் எந்த ஒரு முடிவும் இந்த காலகட்டத்தில் சரியாக எடுக்க முடியாது. எடுக்கிற முடிவு சரியாக தப்பா அப்படிங்கிறது ஒரு மனக்குழப்பத்தோடையே இருப்பீங்க. இந்த மனக்குழப்பமே உங்களால் சரியான முடிவு எடுக்கிறதுக்கு விடாது. அதே போல் பார்த்திங்கன்னா ராகு ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக அதிகமான தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் அப்படிங்கிறது முடங்கும். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது சுயதொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது இப்போ முடக்கத்தை ஏற்படுத்தும். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வராது. தொழில் சம்பந்தமாக பலவிதமான பிரச்சனைகளை இந்த காலகட்டம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேலதிகாரிகள் தொந்தரவை ஏற்படுத்தும். உடன் வேலை செய்கிறவர்கள் கூட கருத்து வேறுபாடு, வாகன விபத்துகள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் ரொம்ப இந்த காலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வீண் அலைச்சல், காரிய தாமதம், கடன், உடல்நலை பிரச்சனை, தெளிவில்லாத மனநிலை, வேலை மாற்றம், ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கவங்க புதுசாக ஒரு கம்பெனிக்கு போகிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். ஒரு வேலையை மாட்டும் பொழுது மிக கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னாக்க இந்த 2.5 ஆண்டு காலம் வேலை அப்படிங்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சரியாக அமையாது. உறவினர்களால் ஏமாற்றமும் நண்பர்களால் ஏமாற்றமும் ஏற்படுற காலம். இந்த காலத்தில் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வீண் பம்பு சண்டை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதை விட்டு நீங்கள் விலகி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் பார்த்தீங்கன்னா ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு மற்ற விஷயங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். எல்லாமே க்ளீனாக வச்சுக்கணும். அதே போல் இந்த காலகட்டங்களில் மற்றவர்களோட வாகனங்களை நீங்கள் எடுக்கிறதோ இல்லை உங்களோட வாகனங்களை மற்றவர்களுக்கு கொடுக்கறதோ அந்த மாதிரியான வேலைகள் அப்படிங்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா வாகனங்களால் சிம்மராசிக்காரர்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கௌரவம் அப்படிங்கிறது, கௌரவ பிரச்சனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா 1க்கு 4 முறை அலைஞ்சு தான் நீங்கள் அந்த வேலையை செய்யணுமே தவிர உடனே உங்களால் எந்த ஒரு வேலையும் தெளிவாகவும் முடிவாகவும் செய்ய முடியாது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தவறாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் ராசிக்கு 11இல் இருந்தாலும், குரு பகவான் ராசிக்கு 11இல் இருப்பது ஒரு சிறப்பாக இருந்தாலும் சனியை மீறி குருவால் நன்மை செய்ய முடியாது. குரு செய்கிற நன்மை அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனி காலத்தில் நமக்கு தெரியாமலே போயிடும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குரு நன்மை செஞ்சாலும் அஷ்டம சனி காலத்தில் அந்த நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மற்றவர் விஷயங்களில் தலையிடாமல் இருந்தாலே உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் சிவனுக்கு உச்சிகால பூஜையில் வில்வ அலையில் அர்ச்சனை செய்தால் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். நன்றி, வணக்கம்.